நான் ஜோதி ரீதியாக நான் இருக்கிறேன். ஜோதி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வெறும் ஜோசியம் கேட்க வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த பில்லி வச்சிட்டாங்க, சூனியம் வச்சிட்டாங்க, மனம் பாதிச்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனை தான். இப்போ எனக்கு அது என்ன தேவைன்னா எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் தேவைப்படுது. அப்போ அந்த பாதுகாப்பு கவசம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்கா எனக்கு இது ஒரு பவராக தேவைப்படுது. அப்போ bhairavar காளி வேறு இம்பார்ட்டன் கொடுத்து நான் வழிபாடு பண்ணுறேன். அப்போ அவங்க வந்து யாகம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கொல்லிமலை நான் ரெகுலராக போகும்போது எனக்கு ஒரு பிளேஸ் ஆஃப் சொல்லிட்டு பிளேஸ் ரெடி பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இருக்குது, இருக்கிற இன்னும் இருக்கிறாங்க. நாடி பார்க்குறவங்க, நாடி ஜோசியர் வந்து இருக்கிறாங்க. இப்போ நானே நாடி பார்த்துக்கிறேன்.
ம்.
என்னுடைய முற்பிறவி என்னன்னு தெரிஞ்சுது, நான் என்ன பண்ணி தெரிஞ்சுது, நான் எந்த <laughs> நான் எந்த கோயிலில் இருந்தேன்றது காட்டுச்சு எனக்கு.
யாருங்க முற்பிறவி என்னது சொல்லுங்க.
நான் ஆனால் உண்மையாகவே
ம். சொல்லுங்களேன், உங்க முற்பிறவி என்னது?
சரிங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பார்க்காத ஆள் பார்த்தீங்கன்னாக்கா யாரோ இருப்பார். ஆனால் அவர்கிட்ட ஒரு பிரபஞ்சம் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அமானுஷ்யம் தேடாதீங்க, கண் எதிர்க்க நிற்கிறாங்கன்னு சொல்கிறேன். கண் எதிர்க்க சித்தர் நடமாடுறாங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது நம்ம ட டச் பண்ண முடியல. காஞ்சி மகாபெரியவரை பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கெலாம் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் நான் ஆசைப்பட்றேன்.
ம்.
ஏன்னா எளிமையிலேயே அவ்வளோ எளிமை, கண் கூட நடமாடுகிற இதே காஞ்சிபுரத்தில்.
ஆ, கண்டிப்பா. இப்போ பேசும்போது சொன்னீங்க, நீங்க வந்து கொல்லிமலையில வந்துட்டு யாகம் எல்லாம் பண்ணுவேன், அடிக்கடி போயிட்டு இது பூஜை எல்லாம் பண்ணுவேன். என்ன யாகம், என்ன பூஜை, எதுக்காக அதெல்லாம் பண்றீங்க?
என்ன யாகம் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ரெகுலராக கொல்லிமலைக்கு போயிருந்தேன். போகும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. எதுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கொல்லிமலை பிடிச்சிருக்குது, அங்கே போய் ரெகுலராக பைரவ பூஜை பண்ண சொல்லிட்டு நான் ஒரு பிளேஸ் கேட்டிருந்தேன் அங்கே. ஸோ பிளேஸ் கிடச்சிது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர், ஒரு அகோரி மாதிரி தான். எங்கள் வீட்டு நிறைய அகோரிங்க தான் பயணமாவாங்க. அகோரிங்க, சித்தருங்க, அந்த சித்தர் பயணம்லாம் வழிபடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தனியாக இருக்கீங்க, ரெண்டாவது நீங்கள் எதுக்காக வழிபாடு பண்ணுறீங்க காலபைரவர்னு கேட்டார்.
ம்.
எனக்கு வந்து ஜாதகத்தில் சனி ரகசியம் இருக்குது. என்னோட ஜாதகத்தில் சனி ரகசியம் இருக்குது, சனி ரகசியம் இருக்குது.
சனி ராகு இருக்கு.
ஸோ ஜோதிட ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கும் ராகுக்கும் குரு பார்த்தீங்கன்னாக்கா kala bhairavar. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட வாழ்நாளில் நான் kala bhairavar வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொடு கொடுக்கக்கூடிய ஆள் நான்.
ம்.
அப்படின்னு கேட்டாக்கா நீங்கள் வெறும் bhairavar கும்பிட வேண்டாம், கூட வந்து ஒரு சக்தியை சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, எந்த சக்தியை சேர்த்துக்கலாம், bhairavar சேர்த்து எது காளி சேர்த்துக்கலாமா இல்லை வராகி சேர்த்துக்கலாமான்னு சொல்லி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு எண்ணமாக வரும், இயற்கையாக வந்துடும் அப்படின்னாங்க. ஸோ அந்த பைரவ பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு காளி இம்பார்ட்டண்டாக கிடச்சிட்டாங்க. அது எப்படி கிடைச்சான்றது ஒரு வே ஒரு சூட்சமம் உங்கள் வேலை சொன்னாக்கா. ஸோ காளி சிலையை வாங்கி பைரவோட கனெக்ட் பண்ணி தான் நான் சிலை ரெகுலராக பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னு கேட்டாக்கா என்னுடைய பூஜையில் நான் நினைக்கிறது எதுக்கு இதை பண்ணுறேன்னு கேட்டாக்கா காளி பூஜை பண்ணுறேன். பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து தனிப்பட்ட முறையில் பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்துக்கலாம் பண்ணுறது கிடையாது. என்னுடைய இருக்கக்கூடிய என்னோடய சாமிக்கு நான் ஒரு ஒரு பவர் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு நான் ஜோதி ரீதியாக நான் இருக்கிறேன். ஜோதி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வெறும் ஜோசியம் கேட்க வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த பில்லி வச்சிட்டாங்க, சூனியம் வச்சிட்டாங்க, மனம் பாதிச்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனை தான். ஜோசியம் பார்க்குறவங்க எல்லாமே பார்க்குறேன்.
ஆமா. ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு நெல் விதைக்க போகிறேன், கார் வாங்க போகிறேன், கல்யாணம் பண்ணுற வரல, இவங்க இப்படி பாதிச்சுக்கிறாங்க, இவங்க இப்படி பாதிக்கிறாங்க, என்ன பிரச்சனை தெரியல, போய் சிக்கலான்னு வராங்க.
ம்.
சில நேரம் பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட சாமி என்னங்கிறாங்க, இயற்கையாக சாமி ஆடுறாங்க வந்துட்டு ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
சில பேர் வந்து கத்துறாங்க, என் ஆஃபீஸ்க்கு வந்து கத்துறாங்க. ஏன்னா நம்ம காளி சிலைலாம் வச்சுக்கிறோம் கத்துறாங்க. ஸோ அப்போ என்னன்னு கேட்டாக்கா இந்த மாதிரி நபரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எதிர்கொள்ளணும் கண்டிப்பாக. அப்போ எனக்கு அது என்ன தேவைன்னா எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் தேவைப்படுது. அப்போ அந்த பாதுகாப்பு கவசம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்கா எனக்கு இது ஒரு பவராக தேவைப்படுது. அப்போ bhairavar காளி வேறு இம்பார்ட்டன் கொடுத்து நான் வழிபாடு பண்ணுறேன். அப்போ அவங்க வந்து யாகம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கொல்லிமலை நான் ரெகுலராக போகும்போது எனக்கு ஒரு பிளேஸ் ஆஃப் சொல்லிட்டு பிளேஸ் ரெடி பண்ணிவிட்டு இப்போ அங்கே காளி பூஜை பண்ணுறேன். இந்த காளி பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட முறை யாரையும் கூட்டு போயிட்டோ ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கி நான் பூஜை பண்ணுறது கிடையாது. நான் பூஜை பண்ணுறேன். ஸோ விருப்பப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்தாக்கா வந்து கலந்துங்கன்னு சொல்ல வரேன். விரு ஆ விருப்பப்பட்டவங்களுக்கு வாங்க வந்து கலந்துங்கன்னு சொல்கிறோம்.
அவ்வளோதான். ம்.
ஸோ நம்ம ஃபுட்டுலாம் அவங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்களுக்கு யாவது வந்து கலந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன அமௌண்ட்டு மட்டும் வாங்குறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் நிறைய யாக சம்பளம் வாங்க யூஸ் ஆகுன்றதுனால நீங்கள் முன்னா முடிஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கன்றவும் சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறக்கட்டளையாக பதிவு பண்ணி இது வந்து ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டுருக்கீங்க.
ஆ ஒரு அறக்கட்டளையாக பதிவு பண்ணி அது மூலியம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ இந்த யாகத்துல வந்து போனவங்களுக்கெல்லாம் லைஃப்ல சேஞ்சஸ் நடந்திருக்கா?
எல்லாமே இருக்குது மேடம், கம்பல்சரி இருக்குது.
ம்.
இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் என்னன்னு கேட்டால் பெரிய விளம்பரப்படுத்தலை. ஸோ நம்ம அதனாக்கா நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றத விட அவங்களா வரணும். நான் நம்ம கூட வந்து ரெண்டு பேர் இருந்தானாக்கா அவங்க சொல்லட்டும், அவங்க சொல்லி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது, வேற ஒன்றும் கிடையாது. வரவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நல்லது நடக்குது, எனக்கு நல்லது நடக்குது. நாங்களும் ஒரு ஒரு நோக்கி போயின்னு தான் இருக்கிறோம், எதுவும் பிரச்சனை இல்லை. இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்னீங்கல்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும் கனெக்ட் ஆக நடக்காது இல்லையா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளி வழிபாடு பண்ணிட்டே இருக்கேன். இப்போ என்ன கூட நிறைய பேர் கேட்டாங்க, உனக்கு என்ன திடீர்னு காளி வழிபாடு வந்தது, உனக்கு என்ன திடீர்னு பயிர் பயிர் கும்பிட்டு என்னன்னா எனக்கு எப்படின்னு கேட்டாக்கா நான் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்தே நான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டேன் நான். ஸோ ஒரு பதிமூணு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலில் இருந்தேன் நான்.
ம்.
ஸோ ராகவ சாமியோட தீவிரமான பக்தராக இருந்தேன் நான். ஸோ ராகவ சாமி எப்படியாப்பட்ட மனுஷர், காளி எப்படியாப்பட்ட மனுஷருங்க.
<laughs>
அப்போது எங்கே இருந்து நான் எங்கே தாவி இருக்கிறேன் பாருங்க. அப்போ அப்போ என்ன கேட்டால் நிறைய பேர் விமர்சனங்கள் வர ஆரம்பிக்கும். அப்போ என்ன கேட்டாக்கா ராகவ சாமி கும்பிட்டேன் ஒரு ஒரு பிரேக், அப்புறம் பழனி தண்டாயுதபாணி ஒரு ஆறு வருஷம் அது ஒரு பிரேக், அப்புறம் அது எதாவது கேட்டால் தெய்வத்தையே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் டைம் என்னை மாற்றி கொண்டு போயிருக்கு. உண்மையை சொன்னாக்கா கொண்டு போயிருக்கேன் என்ன. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கொண்டு போகுது. இப்போ பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு எனக்கு ஒரு யோசனை உண்மையாகவே எனக்கு நம்ம ஏன் காளி வழிபாடு பண்ணுறோம், bhairavar வந்து நம்மளா தேர்ந்தெடுத்துக்கிறது, நம்மளோட ஜாதகத்தையே தேர்ந்தெடுத்துக்கிறது, காளி நம்ம ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு போன மாதம் தான் இந்த எனக்கு விடை கிடைச்சிது. போன மாதம் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பூர்வீக கிராமத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஊர்க்காரங்க சில பேர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு நபர் என்னை பார்த்து நலம் விசாரிச்சார். விசாரிக்க பார்த்தீங்கன்னா அவர் பேச நான் பேசுகிற பேச பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தாத்தா, எங்கள் தாத்தாவோட அப்பா பார்த்தீங்க அப்படிங்கன்னாக்கா காளி வழிபாடு பண்ணியிருந்துக்கிறாரு. அந்த கோயிலில் போயிட்டு எங்கள் வீட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை குலத்தொழிலே ஜோசியம் தான் எங்களுக்கு.
ம், ம்.
ஸோ தாயத்து எழுதி கொடுக்குறது, மாந்திரிகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, கழுப்பு எடுக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க, எங்கள் ஃபேமிலியில் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அவர் எதாவது நல்லது பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த காளி கோயிலில் போயிட்டு இந்த பொருளை வச்சு கொண்டு வந்து பூஜை பண்ணி கொடுப்பார் போல். ஸோ எனக்கு இந்த விஷயம் தெரியாது, எனக்கு அது போன மாதம் தெரிஞ்சது. சரி சொல்லிட்டு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போனேன்.
அது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் பிரம்ம தேசம்னு சொல்லிட்டு சோழர்கால கோயிலாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, பிரம்மதேசம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற துர்க்கையம்மன் கோயில் இருக்குது, காளி கோயில் இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னாக்கா.
ம், ம். ம், ம்.
ஸோ அப்போ தான் எனக்கு கனெக்ட் ஆகுது. ஓ, இது வந்து எங்கே நான் மறுபடியும் சொல்கிறது தான், நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு சம்மந்தம்லாம் போக மாட்டீங்க. உங்கள் கிட்டேருந்து ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி நான் குடித்தாலும், இல்லை என்கிட்ட நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடித்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வ புண்ணிய பந்தம் இல்லாமல் நடக்காது.
ஓகே. ஆ.
சரிங்களா? அப்போ தெய்வ ஆற்றல் சும்மா கிடையாது. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கனாக்கா ஒரு கணக்கெலாம் போகவே மாட்டீங்க கண்டிப்பாக. அது கொல்லிமலையாக இருக்கட்டும், இல்லை சமயபுரமாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஊர் மாடம்பாக்கம் sivan கோயிலாக இருக்கட்டும், எங்கேயுமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் ஏதோ ஒரு பூர்வ புண்ணிய தொடர்பு, ஒரு பூர்வ வாசம் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் போக முடியும். ஸோ நான் இந்த கொல்லிமலைக்கு போகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, bhairava கும்பிட்டது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் காளி ஏன் கும்பிட்டேன்றது எனக்கு ஒரு எனக்கே கேள்வி ஆகி போச்சு எனக்கு.
ஸோ போன போன பிறவியில கும்பிட்டுருக்காங்க.
ஏன்னா நான் கும்பிட்டுருக்கேன், கும்பிட்டுருக்காங்க,
சாரி. முற் முற்பிறவியில வந்து கும்பிட்டுருக்காங்க. முற்பிறவின்னு சொல்றத விட உங்க மூதாதையர்கள் வந்து கும்பிட்டுருக்காங்க.
வணங்கிடுறாங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து காளி எடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டாக்கா நான் ஆயில் நட்சத்திரம், சரி ஆயில் நட்சத்திரம்னா வராகி அம்மன் இருக்கிறாங்க இல்லையா, வராகி எடுத்துக்கலாம்னு நினச்சேன். அம்பாள் வழிபாடு வேணுன்றனால வ எடுத்துக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்த அம்மா வரவே இல்லை, காளி வந்துட்டாங்க நான் ஈஸியாக. ஏன்னா நான் நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் தான் கும்பிடணும்னு நினச்சேன். ஆனால் அது செட் ஆகலை, காளி தான் வந்தாங்க.
அதே மாரி முருகனுக்கும் கூட சொல்லுவாங்க. அதாவது முருக வழிபாடு வந்து எல்லாருமே சீக்கிரமா பண்ண மாட்டாங்க. முற்பிறவியில ஏதாவது வேல தொட்டிருந்தா மட்டும் தான் இந்த பிறவியில வந்துட்டு முருகன கும்பிட முடியும்.
இருக்குது, கண்டிப்பாக உண்டு. நான் மறுபடியும் சொல்கிறது தான், உங்களுக்கு யாரால் எதெல்லாம் நடக்கணுமோ அது அது அவங்களால தான் நடக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க, இப்போ நிறைய பேர் இல்லை, வாழ்க்கை வெறுத்துங்களுக்கு போய் நீங்கள் போயிட்டு முற்பிறவி கர்மா இப்பிறவி கர்மான்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் நல்லா அடிபட்டு கண்ணீர் விட்டு புலம்பி தீர்த்து வரும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த முற்பிறவி கர்மா பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னா நான் முற்பிறவின்றது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து நான் தனியாக ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இவரோட நம்ம நம்ம பெரிய மதிப்பிற்குரிய குருநாதர் மாதிரி எனக்கு வச்சுங்களேன், முருகேசன் ஜோசின்னு ஒருத்தர் இருக்கிறார், மதுரையில் இருக்கார்.
ம்.
அவர்கிட்ட நான் கனெக்ட் ஆயிருக்கேன் ஒரு டைம் பார்த்தீங்கன்னாக்கா. அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முற்பிறவி விஷயம் ஈஸியாக சொல்லிட்டு. அப்புறம் மறைந்த நான் நம்ம ஜோசியர் ராஜேஷ் ஐயா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முற்பிறவி பிறகு நிறைய கர்மாலாம் ஆய்வு பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா. இவங்களுடைய நாவல்கள், இவங்களுடைய இவங்க போன பயணங்கள்லாம் நம்ம கொஞ்சம் ட்ராவல் பண்ணி பின்னாடியே போனீங்கன்னாக்கா முற்பிறவி இருக்கிறது உண்மையாக தெரிஞ்சிடும்.
ஓகே. ஆ.
ஏன்னா இவங்களாம் ஆய்வு பண்ணவங்க, ஆதாரபூர்வமாக கண்டுபிடிச்சவங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி நிறைய இருக்குது, இருக்கிற இன்னும் இருக்கிறாங்க. நாடி பார்க்குறவங்க, நாடி ஜோசியர் வந்து இருக்கிறாங்க. இப்போ நானே நாடி பார்த்துக்கிறேன், என்னுடைய முற்பிறவி என்னன்னு தெரிஞ்சுது, நான் என்ன பண்ணி தெரிஞ்சுது, நான் எந்த <laughs> நான் எந்த கோயிலில் இருந்தேன்றது காட்டுச்சு எனக்கு.
ம். யாருங்க முற்பிறவி என்னது? சொல்லுங்க.
நான் ஆனால் உண்மையாகவே முற்பிறவின்றது பார்த்தீங்கன்னா இல்லை, நான் மறுபடியும் சொல்கிறது தான்.
ம். சொல்லுங்களேன். உங்க முற்பிறவி என்னது?
எனக்கு சோழிங்கநல்லூரில் பிரத்தியான கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாடி பார்க்குறவங்க இருக்கிறாங்க ஒன்று.
ஆமா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு விஷயம் தான், சென்னையிலேயே சில பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா. நாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்பி போய் நாடின்னு மீன்ஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜோசியம் கூட இதுதான். நாடி போய் மதிப்பு மரியாதை கொடுத்து கேட்டாக்கா அந்த கணக்கு ஓலை எல்லாம் நீட்டாக வந்துடும். நம்ம வந்து நம்ம பயமும் இல்லாமல் பக்தியும் இல்லாமல் தெளிவும் இல்லாமல் போனால் நடக்குமான்னு போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நான் வந்து என்னோட தனிப்பட்ட விஷயத்தில் நான் சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதுதான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கர்மா மேலே நம்பிக்கை அதிகம்.
ஜோதிடர் மேலே நம்பிக்கை அதிகம், தெய்வத்து மேலே நம்பிக்கை அதிகம். இப்போ எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு நான் இவ்வளோ தூரம் போகிறேன் அப்படின்னு கேட்டாக்கா எனக்கும் கொல்லிமலைக்கு ஏதோ ஒரு பந்தம் இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ நான் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கேட்குறாங்க, ஏன் நீங்கள் கொல்லிமலைக்கு போயிட்டீங்க, எல்லாம் கொல்லிமலைக்கு போயிட்டு. கொல்லிமலைக்கு போனாலே இன்னொரு விஷயம் கேட்டாக்கா, முதல்ல காளி வழிபாடு பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா காளி அப்படின்னா வழிபாடு பண்ணாமே இருந்தாங்க ஒரு காலத்தில், எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காளின்னு என்ன நினைக்கிறாங்க, காளி மாந்திரிகம், காளி பூஜை, காளி மந்திரம்னு போட்டு கணவன் மனைவி ஒரு மணி நேரத்தில் சேர்த்துறேன், உங்கள் ஃபோட்டோ கொடுங்க ஒரு மணி சேர்ந்துடுறேன், காளி பூஜை பண்ணுறேன், காளி. ஸோ இந்த காளின்னா பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தப்பான தெய்வமாக ஆக்கிட்டாங்க. நிஜமாக சொல்கிறேன், ஜோதிடர்களுக்கே கூட தெரியும், ஒரு காளின்றது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தெய்வமாக அவங்க வணங்கி கும்பிட்டு தான் எவ்வளோ கும்பிட்டுருக்கலாம். இவங்க வந்து இந்த வசியம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், இதை பண்ணும்போது பலி கொடுக்குன்ற பேரில் அந்த அம்மா வந்து ஏதோ அகோரமான ஒரு வேண்டதகா தெய்வமாக ஆக்கி வச்சுக்கிறான்னு தோணுது. ஏன்னா இதே அம்சம் தான் துர்கைக்கும் இருக்குது. ஸோ துர்கை போய் கும்பிட்ற காளியும் கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது வந்து என்ன பண்ண எனக்கு அப்போ என்னன்னு கேட்டாக்கா, காளி கும்பிட்டாலும் இவர் இவர் வந்து ஒரு மாதிரியான ஆளாக இருப்பாரோ, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருப்பாரோ, மாந்திரிகம் பண்ணுவாரோ, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஒரு பேட்டியில் பார்த்தேன், காளி வழிபாடு பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க அப்படின்னு போட்டிருக்காரு.
ம்.
ஒரு பேட்டியில் பார்த்தேன், காளி வழிபாடு பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க அப்படின்ட்டு. இது எவ்வளோ பேர் அபத்தம், இது ஒன்றும் புரியவே இல்லை. அப்போ இங்கே காளிகம்பாள் கோயில், பிராட்வே காளிகம்பாள் கோயில் இருக்குது, அங்கே குருக்கள் வேலை செய்கிற வீட்டுக்குள்ளே சேர்க்கல, அவர் என்ன பண்ணுவார் பாவம் மனுஷன். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பேசணும் என்ன பேசணும்னு தெரியாமல் ஏதாவது பேசிட்டு போயிடுறாங்க மீடியான்ற பேரில்.
அதனால.
ஸோ இதில் பாதிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒழுக்கம், நேர்மை, பக்தின்னு இருக்கக்கூடிய எங்களை போல நியாயமான ஆட்கள் பாதிக்கிறோம். உண்மையை சொன்னாக்கா, ஏன்னா நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், நான் நேர்மையாக இருக்கிற காளி கும்பிட்டுன்னு சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லும்போது உங்க ரா- ஜாதகத்துல வந்துட்டு சனியும் ராகுவும் இணைந்ததால நீங்க வந்து bhairavar ஐ புடிச்சிட்டீங்க.
அப்போது பைரவ கும்பிட்றேன்.
அது மாதிரி ராகு கூட யாரெல்லாம் சேர்ந்திருந்தா எந்த சாமியெல்லாம் புடிச்சுக்கலாம்?
ஆமாம்,
ராகு கூட சந்திரன் இணைஞ்சிருந்தா எந்த சாமியை புடிச்சா நல்லா இருக்கும்?
ராகு கூட சந்திரன் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா மனக்குழப்பத்துக்கு பஞ்சமே இல்லை. மனக்குழப்பம் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை நெருங்கி போயிட்டாங்கன்னா இன்னும் ச இன்னும் சங்கடமாக போயிடும் உங்களுக்கு.
ம்.
நான் நான் மடியும் சொல்கிறது தான், இது வந்து நான் ஆய்வுக்காக சொல்ல வரேன். நிறைய பேர் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், நம்ம மக்கள் கேட்குற மாதிரி இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரனுக்கும் தேய்பிறை நோக்கி போகிற சந்திரனுக்கும் பலன் இருக்குது கண்டிப்பாக. அது உங்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை கொடுக்கும்.
ம், ம், ம்.
எப்படி கொடுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு விஷயத்தை எடுத்த கவுத்து முடிக்க முடிக்கிறாங்க இல்லை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை ஒரு தே தீர்க்கமாக முடிவு எடுக்க பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை நல்லா தெளிவாக முடிவு பண்ணுறானாக்கா பௌர்ணமி தான். சரிங்களா? எதை எடுத்தாலும் பயம், ஒரு மனபயம், சம்மந்தமில்ல மனபயம், இருட்டை பார்த்தா பயம், வெளியே போனால் பயம், நம்மளுக்கு யாருன்ற பயம். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேய்பிறை காலத்தில் பிறந்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக அந்த அமாவாசை நெருங்கும்போது ஒரு ஒரு மனநிலைக்கும், பௌர்ணமி நிலைக்கு போகும்போது மனநிலை இருப்பாங்க. ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்னீங்கல்ல சந்திரன் ராகுவோடு சேர்ந்தா மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் டிகிரி வைஸ் இருக்குது, இது எவ்வளோ தூரத்தில் இணையறாங்கன்னு கேட்டுக்குது.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை நான் சொன்ன மாதிரி சந்திரன் போயிட்டு திருவாதிரை சாரம் வாங்கியிருந்தா, சந் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேர்றாருன்னா பிரச்சனை இல்லை. சந்திரன் ராகுவோடு சேர வச்சிங்களேன். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சந்திரன், நீங்கள் என்ன ராசின்னு தெரியலையே, மேச ராசியா?
ம்.
சரி, நீங்கள் ஒரு மேச ராசின்னு எடுத்துங்களேன். மேசில் சந்திரன் இருக்கிறான், சந்திரன் பரணியில் இருக்கிறான்னு வச்சுங்களேன். ஸோ பரணி சுக்கிரன் சாரம், அங்கே அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை கிடையாது. ஸோ ஒருவேளை அங்கே ராகு இருக்காரு வச்சிங்கன்னா, ராகுவும் பரணி சாரம் இருந்தானாக்கா உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய அளவு பாதிப்பு தெரியாது. அதுவே பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் கேது சாரம் வாங்கி யோசிச்சு பாருங்களேன். சந்திரன் வந்து கேது சார் வாங்கிட்டு அங்கே ராகு இருந்தான்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா உங்களை அழுத்து ஃபுல்லாக அந்த ரா சர்பத்துக்குள்ளேயே மாட்டிக்கும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நுணுக்கங்களை பார்க்க வேண்டியது.
ஓகே.
வெறும் சந்திரன் ராகு ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பொதுவாக வழிபாடு சொல்ல முடியல.
ஓகே. ஆ.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனக்குழப்பம் இருக்குமா, எதெல்லாம் பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சந்திரன் ராகு, சந்திரன் கேது, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் ராகு சந்திரன் கேது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாதிக்கிறோமோ இல்லையோ நம்மளோட அம்மா அப்பா அம்மா பாதிப்பாங்க கண்டிப்பாக.
ம்.
மறுபடியும் சொல்கிறேன், சந்திரன் ராகுல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாதிக்கிறோமோ இல்லையோ அம்மா பாதிக்கிறாங்க. கை கால் இழுக்குது, கை குடையுது, நரம்புகள் பிரச்சனை இருக்குது, தூக்கம் எனக்கு இல்லை, அவங்களோட சுகவீனத்தை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துட்டே இருக்கும் சர்வங்கள் பார்த்தீங்கன்னாக்கா.
ம், ம், ம்.
இவங்கள பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நம்ம சஃபர் ஆகணும். இது புரியுதா உங்களுக்கு?
ஆமா. ஆ.
அந்த அம்மாவும் துன்பப்படணும், நம்மளும் துன்பப்படணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கர்மா தான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ அதை நம்ம நிவர்த்தி பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னாக்கா நிவர்த்தி பண்ணுறது நம்ம ஓடுறோம், தெய்வத்துக்கிட்ட ஓடுறோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் ரொம்ப கெட்டு போயிது, இல்லை சந்திரன் சரியில்லை, இல்லை ராகு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கேட்டாக்கா நீங்கள் பெரும்பாலும் ஸ்ரீ ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்ணலாம். அம்பாள் அம்சமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்ணலாம். காஞ்சி காமாட்சி வழிபாடு பண்ணலாம். நீங்கள் சென்னையில் மட்டும் தான் இருக்கீங்க, நீங்கள் சென்னையில் மட்டும் தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்கா பௌர்ணமி பௌர்ணமிக்கு நம்ம திருவேற்காடு கருமாரியம்மன் வழிபாடு பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாங்காடு காமாட்சி வழிபாடு பண்ணலாம்.
மாங்காடுல.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிராட்வே காளிகம்பாள், திருவொற்றியூர் வடிவடியம்மன், அப்புறம் பார்த்தீங்கன்னா முண்டகன்னியம்மன், மயிலாப்பூர் முண்டகன்னியம்மன், இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணலாம். பௌர்ணமி பௌர்ணமி வழிபாடு பண்ணலாம். பால் அபிஷேகம் பண்ணலாம். ஏன்னா சந்திரன்றது நீர்ன்றதுனால சொல்ல வரேன். பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நீரில் பன்னீர் ரெண்டு விஷயம் தான். சந்திரன் உங்களுக்கு பாதிச்சு அப்படின்னாக்கா பெரும்பாலும் நீரில் வழி நீர் வழிபாடு பண்ணுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள். யாக யாகம் பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டு விஷயம் தான். உங்களுக்கு சந்திரன் கிட்ட போச்சுனாக்கா யாகம் பண்ணாதீங்க, அதை பற்றி அபிஷேகம் பண்ணுங்கள்.
ஓகே. ஸோ ராகுவும் சந்திரனும் இருந்தா இந்த மாரி எல்லாம் பண்ணணும்.
ஆமாம் பண்ணணும்.
ஓகே. கண்டிப்பா.
இல்லை எனக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது, எனக்கு சந்திரன் ராகு ரொம்ப பிரச்சனை இருக்குது, ராகு ரொம்ப பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டினாக்கா ஒரே நாளில் மூணு கோயில் பார்க்கணும்.
ம்.
ஒரே நாளில் மூணு கோயில். மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, ராகு தசை எனக்கு நடக்குது, ராகுவா நான் ரொம்ப பாதிச்சிருக்கிறேன், எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராகு சந்திரன் ஒன்றா இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா கதிராமங்கலம் துர்க்கை அம்மன், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் குடின்னு நினைக்கிறேன் அந்த ஊர் பேர், ஏதோ ஏதோ ஒரு குடியில் ஒரு பேர் நான் கூகுளில் சர்ச் பண்ணி சொல்கிறேன்.
ம். ம், ம்.
மூணு கோயில் இருக்குது மேடம். இந்த மூணு கோயில் ஒரே நாளில் வழிபாடு பண்ணணும்.
கண்டிப்பா.
இந்த மூணு வாரம் ஒரே நாள் வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் கோயில்.
ம்.
இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா நானே போயிருக்கேன். இங்கே என்ன விசேஷம் கேட்டாக்கா காளி, நீங்கள் சொன்னீங்க காளியோட வந்துருமே, காளி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அகோர தாண்டவெல்லாம் ஆடி கணவன் கூட தெரியாமல் சிவபெருமானை பற்றி மிதிச்சு ஒரு வழியாகிட்டு ஒரு அமைதி வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மனபயத்தோட நம்ம ஏன் இப்படி ஆயிட்டு சொல்லிட்டு தன்னுடைய முகத்தை பார்த்து அவங்களே பயந்தாங்களாம்.
ம்.
பயந்துட்டு நம்ம நம்ம இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தெளிவாக சக்தி ரூபம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிட்டு உட்காந்து தவம் பண்ணுறாங்க வனத்தில். அந்த வந்தம் பார்த்தீங்கன்னாக்கா கதிராமங்கலம். இவங்க உட்காரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் தினமும் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பூ பறிச்சுட்டு வந்து மனத்தில் கொண்டு வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு அவர் வேலையை பார்ப்பாராம். அப்போ இவர் அந்த வனத்துக்கு பூ எடுப்போம் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ஆவேசமான காளி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா சாந்தமாக தியானத்தில் இருக்கிறாங்க கதிராமங்கலம் கிராமத்தில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அம்பாள் காலையிலே உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு அவங்க தியானம் கழியாமல் உட்காந்துருக்கிறாரு. தியானத்தை கண்ணு மூச்சு பார்த்தீங்கன்னாக்கா ராகுவை பார்க்குறாரு. பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ராகு சொல்கிறார், இனிமேட்டு முதல் பூஜை உங்களுக்கு பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்து பூ பறிச்சு உங்களுக்கு பண்ணிட்டு அதன் பிறகு நான் சிவ பூஜை பண்ணுறேன்னு சொல்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ராகு காலத்தில் காளி வழிபாடு, ராகு காலத்தில் துர்கை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அவங்கள டச் பண்ணுறதுக்கான காரணம் இதனால வந்தது தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்போ கொல்லிமலைய பத்தி நெறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த கொல்லிமலை போயிட்டு வராங்க, போகவே முடியல நமக்கு கொல்லிமலை கிட்டயே போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், வீட்ல இருந்து ஏதாவது பண்ணலாம்ப்பா, பக்கத்துல கோயிலுக்கு போலாம்ப்பா, அந்த மாரி ஏதாவது இருக்குதா?
ம். இல்ல கொல்லிமலை அதோட தன்மை வேற இல்லை. நான் இப்போ உங்களுக்கு துர்கை அம்மனுக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன்.
ஆமா.
துர்கை அம்மனுக்கு போ போய் விளக்கு போடுங்க அப்படின்னு கேட்டாக்கா, நீங்கள் பட்டீஸ்வரம் போக முடியல, கஞ்சிராமலம் போனாக்கா பக்கத்தில் கோயில் துர்கை அம்மன் விளக்கு போட சொல்கிறது வேற. பட் எட்டுக்கவன் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை மட்டும் தானே இருக்கிறாங்க, வேற எங்கேயும் இல்லையே.
வேற எங்கேயுமே கிடையாது.
அப்போ இல்லைன்றா என்ன பண்ண முடியும்னு கேட்டாக்கா, நீங்கள் எட்டுக்கவனோட படம் வாங்கி வைக்கலாம். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாக்கா எட்டுக்கவன் படம் வரும். எட்டுக்கவன் படம் வச்சு நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா. நீங்க கொல்லிமலை ஒரு தடவ போயிட்டு வரீங்கல்ல, மூலிகைகள் வந்து நெறைய இருக்குது.
ம்.
மூலிகைகள வச்சு நெறைய பேர் மாந்திரீகம்லாம் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னாரு, சும்மா கையில ஒரு மூலிகைய தடவிட்டு வந்து உங்க மேல ஆமா உங்கள தொட்டாலே உங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்குமாமே.
மதிமைக்கு
அப்படிலாம் இருக்கா என்ன?
இது ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டாக்கா, இது வந்துனாக்கா எங்கள் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் என்ன சொல்கிறது, சில சங்க நிறைய பூஜைலாம் பண்ணியிருக்காரு, மூலிகைகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்காரு, பாதரசெல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு இல்லையா, இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. அ.
நாங்கள் பார்த்துக்குறோம். அதனால் சொல்ல வரேன், மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா எத்தம் கவுத்துன்னு போயிட்டு பறித்து கொண்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சொல்ல வரேன். ஓடுறோம் டக்கு அறுத்துட்டு கொண்டு வந்து பூசுறன்றதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது.
ம்.
அதுக்கான மூலிகைக்கான சாப நிவர்த்தி இருக்குது, அதுக்கான மந்திரம் இருக்குது, அதுக்கான பயபக்தி இருக்குது. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல், இறையாற்றல், நம்முடைய இறையாற்றல், அந்த மூளையோட ஆற்றல், இதெல்லாம் கனெக்ட் ஆனால் மட்டும் தான் நடக்கும். நீ நம்ம மறுபடியும் சொல்கிறது எல்லாரும் பண்ணிட்டீங்கனாக்கா அப்புறம் நீங்கள் ரெண்டு பரிச்சனை நான் ரெண்டு பரிச்சனை வந்துடும் ஆயிடும். ஸோ மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு பக்கு பக்குவமும் ஒரு தகுதியும் இருக்குது.
ஆமா.
இது வந்து எங்கள் தாத்தா எங்களுக்கு எடுத்து பார்த்துருக்காரு, செஞ்சுருக்காரு, எங்களுக்கு தெரியும். ஏன்னா இதுதான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்தை பார்த்தீங்கன்னாக்கா, மாந்திரிகம்னு சொல்லல, பெரும்பாலும் நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாய் உருவி எடுப்பாங்க. பெரும்பாலும் பயன்படுற மூலிகை நம்ம எல்லாம் தெரிஞ்ச நாய் உருவி தான். அதை தவிர பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா நம்ம மறுபடியும் சொல்கிறது தான், நாய் உருவி தான் நிறைய பூஜை பண்ணுறாங்க மைகளுக்கு நாய் உருவி.
நாய் உருவி. ஆ.
இதில் பார்த்து இதுலேயே ரெண்டு மூணு வகையெல்லாம் இது வச்சுங்களேன். நாய் உருவி தான் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் மூலிகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இங்கே தெரிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாய் உருவி, மருதாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குப்பைமேனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கி, கணவன் மனைவியோட உறவுகளுக்கு வசியமாக யூஸ் பண்ணுறதுக்கு தொட்டாச்சினிங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
குப்பமேனி. ம். தொட்டாச்சிணுங்கி. ஆஹா.
இதெல்லாம் இருக்குது. ஆனால் கொல்லிமலை போனீங்க அப்படின்னாக்கா நான் சொல்கிறது ஒரு ஆளையே பிடிச்சி அணைக்கிற அளவுக்குலாம் கூட மூலிகை இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நம்ம பார்த்ததில்ல. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்களுக்கும் சித்தர் வழிபாடுகளுக்கும் பாரம்பரியமாக ஆய்வு பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகைகள் தெரியும். அந்த மூலிகைகளை அவங்க முறைப்படி கொண்டு வந்து பூஜை பண்ணி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. வெறும் இலை வெறும் விதை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நம்ம பிராட்வேலே கிடைக்கும், அது பிரச்சனை கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் அதன் பேரை சொல்லி கொஞ்சம் அவங்க போயிட்டு வராங்க போன பார்த்தீங்கன்னாக்கா, நான் மறுபடியும் சொல்கிறதா, இந்த கொல்லிமலை பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிறது நம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் இங்கே போனால் தெளிவு வரும்னு நினைக்கணும். நம்ம வந்து இது பேட்டி மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வராங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா இது மேலும் பயத்தை உருவாக்கலாம். இல்லைனா வரவங்களுக்கு கூட வேண்டாம், அங்கே போனால் இந்த மாதிரி ஆள்லாம் இருப்பாங்களோன்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
ம்.
நான் சொல்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இப்ப கண்டிப்பா.
இருக்குது உண்மை. ஆனால் நம்ம இந்த பயத்தை காட்டுறது பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு பயம் வந்துடும்.
கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரிலாம் சுற்றுறாங்களோ? ஏன்னா எல்லாமே நான் மறுபடியும் சொல்கிறேன்னா, கொல்லிமலை பார்த்தீங்கன்னாக்கா நான் பார்த்த கொல்லிமலைக்கு இப்போ கொல்லிமலை நிறைய டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த நிறைய என்ன சொல்கிறது, மீடியா டெவலப்மெண்ட் நிறைய இருந்தனால, ரீல்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் நிறைய வந்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போனாலும் போகிறதுனால இப்போ கொல்லிமலைக்கு நாலு நாள் கூட்டம் அதிகமாக வராங்க.
அதிகமா வர ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய வராங்க. நிறைய மெ மெயினாக தெய்வ பக்தியோடு வராங்களோ இல்லை தெரியாது. ஆனால் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிற மாதிரி நிறைய ஒரு சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க. ஆனால் நான் கொல்லிமலைக்கு போகிறவங்க நான் கொடுக்குற ஒரு அட்வைஸ் கேட்டாக்கா, நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண மலை கொல்லிமலை கிடையாது. ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொன்ன இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு சில கோயிலில் போயிட்டு அமைதியாக போகணும், சில கோயிலில் கத்தக்கூடாது. அந்த கோயிலில் எங்கேயும் ஊருக்கு எங்கேயோ இருக்குது, அதனால இவங்கெல்லாம் போகாம இருக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஊருக்கு எங்கேயோ ஒதுக்குப்புறமாக அந்த கோயிலில் இருக்கிறதுனால யாரும் மாட்டல. ஆனால் இதை போய் ஆய்வு போ போய் பேசுனவங்க வந்தவங்களாம் மாட்டிக்கினாங்க. சரிங்களா? இவங்க போகிறதா சாதாரணமாக தான் போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா தயவுசெய்து போகிறவங்களுக்கு கொஞ்சம் பயபக்தியாக கொல்லிமலைக்கு போயிட்டு வந்தானாக்கா எனக்கு தெரிஞ்சு நல்லது. ஏன்னா எதுவும் பண்ணாது செய்யாதுன்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
நீங்கள் ஒரு அமானுஷ்யம் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எனக்கு முன்னாடி ஒரு நண்பர் போனார், பதினோரு பேர் போனாங்க. இன்னும் அந்த நண்பர் இருக்கிறாருன்னு வச்சிங்களேன். இன்னொரு நண்பர் இருக்காரு, கோயம்புத்தூர் இருக்கிறாரு. பெட்ரோல் காலியாகி போயிட்டு கார் தானாகவே போச்சு எட்டு மணி வரைக்கும். பெட்ரோல் க மலை மேலே போகும், பெட்ரோல் காலியாகிட்டு நல்ல மழை காற்றுல எட்டு மணி வரைக்கும் வேண்டி பயந்து நான் அந்த எட்டு மணி வாசப்படி இருக்கு, அதுலேயும் கார் போயிருக்கு.
ம்.
இது நடந்தது. அந்த அம்மா நம்பி, அந்த அம்மா எல்லா காலம் விட மாட்டாங்க, அந்த அம்மா நம்பி போயிருக்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கும்பலாக போயிட்டு நல்லா தண்ணி அடிச்சுட்டு அந்த அம்மா எவ்வளோ விமர்சனம் பண்ண முடியுமோ அவ்வளோ விமர்சனம் பண்ணிக்கிறானுங்க மலையில். என் ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான். அப்புறம் எல்லாமே இப்போ இது மாதிரிலாம் பேசக்கூடாதுலாம் பேச முடியும், எவனும் கேட்கல, ஒருத்த மட்டும் இப்படி பேசியிருக்கிறான். என்னாச்சு கேட்டாக்கா திடீர்னு அந்த பையன் காணாம போயிட்டான்.
ம்.
யார் பேசினானோ அவன் காணாமல் போயிட்டான். காணாமல் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா விடிய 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 தேடிக்கிறானுங்க. தேட பார்த்தீங்கன்னாக்கா சூரிய உதிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையன் அங்கே தான் இருந்தான். கூட இருந்தெல்லாம் அங்கேயே தேடி இருந்துக்கிறானுங்க. அங்கேயே தான் அங்கேயே தான் இருக்கிறாங்க. இது என்ன கேட்டாக்கா கண் கட்டி கண் கட்டுறது. நான் மறுபடியும் சொல்கிறது தான், கொல்லிமலையில் கண்ணை கட்டும். கொல்லிமலையை பொறுத்த வரைக்கும் என்னோட அனுபவம் நான் மறுபடியும் சொல்கிறது தான். இது நான் இதை எப்படி போக போகிறோன்ற விஷயத்துக்கு போயிடுவீங்க. எப்படியாவது எனக்கு கரை சேர்த்துன்ற இடத்துல கரை சேர்த்துரும். ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு வேலை காட்டி, நான் மறுபடியும் சொல்கிறது தான், நீங்கள் வந்து குளிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுறீங்க, ஏதோ செஞ்சு சாப்பிட்றீங்க, நீங்கள் பாட்டு போகிறீங்கன்னா எந்த தொந்தரவும் பண்ண போதில்லை. ஆனால் இந்த சக்தி உண்மையாக இருக்குமா, கொஞ்சம் சோதிச்சு பார்த்துருமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கொடுக்குற அடி ரொம்ப கடுமையாக இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய சித்தர்கள்லாம் நீங்க வணங்கிக்கிட்டே வரீங்க. உங்களுடைய ஃபேவரட் சித்தர் யாரு? எ- எதுக்காக அந்த ஃபேவரட் சித்தரை கும்பிடுறீங்க?
ஃபேவரட் சித்தர்னு பார்த்தீங்கன்னாக்கா கணக்கம்பட்டி ஐயா தான்.
கனகமட்டி ஐயா.
ஆமாம், கணக்கம்பட்டி ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபேவரட்டுனாக்கா என்னோடய வாழ்க்கையில் என்னை தேடி வந்து சித்தர், என்னை தேடி வந்த மகான்னா ராகவசாமி. என்னோடய வாழ்க்கையில் என்னை தேடி வந்தவர் ராகவசாமி. நானாக தேடி என்னை இழுத்து முடிச்சு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி ஐயா. ஸோ எப்படி சொல்கிறது, சித்தர் வழிபாடுன்னு போனீங்கன்னாக்கா உனக்கு பார்த்தீங்கன்னாக்கா வலது கண் ராகவசாமி, இடது கண் கணக்கம்பட்டியான்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப அனுபவங்கள் கொடுத்தவங்க. கணக்கம்பட்டி அனுபவம் வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கலாம், ஒரு விடிய விடிய சொல்லலாம்.
ம்.
அவ்வளோ பேர் இருக்குது. ஏன்னு கேட்டாக்கா நான் நிறைய பயணங்களாகும் போது நான் நிறைய பேர் கூப்பிட்டு போயிருக்கேன், நிறைய பேர் என்னோட வந்துக்கிறாங்க, நிறைய பேரோட ட்ராவல் பண்ணிக்கிறாங்க, நம்ம வழிகாட்டிக்கிறோம். எவ்வளோ பேர் இன்றைக்கும் கணக்கம்பட்டிக்கு போகிறாங்க. கணக்கம்பட்டி உங்களுக்கு அனுபவம்னா என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை விட நிறைய சொல்கிறேன். உங்களுக்கு அனுபவப்பட்ட ஆட்கள் கட்டணுமோ ஆட்கள் கட்டுறேன்.
<laughs>
ஏன் மறுபடி சொல்கிறது தான், தெய்வம் உண்டு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உணரணும் போகணும். ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சென்னைக்குள்ளே நீங்கள் நிறைய சுற்றுறீங்க அப்படின்னு கேட்டாக்கா இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சித்தர் ஜீவசமாதிரி இருக்குது.
நம்ம பிராட்வேல, நான் சொல்கிறது பிராட்வேலே இருக்குது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு அடியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சா ஆறு ஒரு சமாதிக்கு முன்னாடி சென்னையில இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கீழே டயர் ஷாப் கடை, ஹால் மகாலாம் இருக்குது, அந்த மாதிரி கீழே இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ அப்போ என்ன சொல்ல முடியும்? சித்தர் வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடிப்படை சொல்கிறது தான். சித்தர்கள் இருக்கிறாங்கன்னு கேட்டால் இருக்கிறாங்க. நீங்கள் அதை உணர்வுன்னு கேட்டாக்கா உணர்வுனாக்கா அதுக்குரிய அளவில் நீங்கள் போகணும். நீங்கள் இப்போ ஒரு வேளை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் உணர முடியலையே அப்படின்னு கேட்டாக்கா ஜாத ஜாதக ரீதியாக அப்படி சொல்கிறேன், நீங்கள் சித்தர்களை தேடணும். சித்தரோட அம்மாவை செஞ்சீங்கன்னாக்கா ஜோதி ரீதியாக ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சந்திரனோட கேது சம்மந்தப்படணும், குருவோட குரு கேது, சந்திரன் கேது, சனி கேது, இந்த மாதிரி கர்ம ஜாதகங்கள்ன்ற தாண்டி சித்தர் ஜோதி இப்படி தான் இருப்பாங்க.
ம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் சனி கேது இது மூணு ஒன்றா சேர்ந்தனாக்கா நல்ல ஆழ்நிலையான ஒரு நிலைக்கு போய் ஒரு சித்தர் நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்களே. உங்கள் பிறப்பே அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கனெக்ட் ஆகிடும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா. அதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா சுக்கிர வலுத்து போயிருக்குது, கேது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஆடல் பாட்டகிஸ் தான் உங்களுக்கு தோணும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சொல்கிறோன்றதுக்காக எல்லாரையும் போகணும்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கனெக்டிவிட்டி. இது எல்லாருக்கும் பிரபஞ்சம் வந்து எல்லாரையும் வந்து வாங்க சித்தரை கூட கூப்பிடாது. அதே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அம்பாள் வருது, அவங்க அம்பாள் தான் பிடிக்கும், உங்களுக்கு அம்பாள் தான் பிடிக்கும்.
ம்.
எனக்கு சித்தரை பிடிக்கும், சித்தனா பிடிக்கும். அதே பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவாக இருக்குனாக்கா பொதுவாக தெய்வத்துக்கு போனால் அது ஒரு கும்பலாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இவ்வளோ தூரம் பாடம் எடுக்கிறேன்ல, நான் பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன், ஜோதியில் இருக்கிறேன்னு சொல்கிறேன் வச்சுக்கோங்களேன். நான் இந்த கோயிலுக்கு போவேன், அந்த கோயிலுக்கு போவேன், என் சொந்த ஊருக்கு கூட போயிட்டு வருவேன்னு வச்சுங்களேன். எல்லாம் பார்க்குறேன். ஆனால் பாருங்கன்னா எனக்கு வந்து இந்த முள்ளு முள்ளு குத்திக்கிறது, இந்த கொக்கி போட்டுக்கிறது, கால் நெருப்பு மெரிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அது அது பயம். உண்மையாக சொன்னால் பயம்.
ம்ஹ்ம்.
இது எப்படி பண்ணுறாங்கன்னு யோசிப்பேன். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேண்டுதலை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒரு மக்கள் பண்ணுறாங்கல்ல, அது bakthi. அவங்களுக்கு அது bakthi, எனக்கு பயம். ஏன் யோசிச்சு பாருங்க, நானும் வந்து தெய்வத்தை மேலே மனநிலை தெரியல. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் வந்து அவ்வளோ தூரம் தான் வச்சுக்குது இல்லையா?
ம்.
ஸோ நம்ம உட்காந்து யாகம் பண்ணுறத நம்ம வச்சுக்கிறோம். அது மெரிக்க அது அந்த நெருப்பையும் மெரிக்கிற அளவுக்கு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. ஸோ இது உணர்வு ரீதியானது. நம்ம எப்படி சொல்கிறது, bakthi பார்த்தீங்கன்னாக்கா உணர்வு ரீதியானது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய பூர்வ புண்ணிய பந்தம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் நம்ம சொல்லிக் கொடுத்த விதம், நம்ம பார்த்த விதம், இதெல்லாம் கனெக்ட் ஆனால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தெய்வம், சித்தர், அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அமானுஷ்யம், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நம்ம போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப அமானுஷ்யம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
ம்ஹ்ம்.
கொல்லிமலை வேணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு ரெண்டு விஷயம் மேடம். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஆரம்பத்தில் சொன்ன உங்களுக்கு, மேடம் நான் பேயை ஆய்வு பண்ண பார்த்தேன் நான் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு ஒரு ஆய்வு பண்ணணும்னு நினச்சினாக்கா கொல்லிமலை போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சோத்து இல்லாமல் உட்காந்துவீங்களா?
ம்ஹ்ம்.
உட்காருவீங்களா? ஒரு ஒரு சித்தர் நினச்சி உட்காருங்களா?
ம்.
போகருக்கு நீங்கள் போகர் நினச்சி உட்காருங்கன்னு வச்சிங்களா, வருவாரா? நீங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டீங்கனாக்கா நீங்கள் சொன்னால் நம்புவாங்களா? நீ மக்கள் நம்புவாங்களா?
<chuckles> நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க.
பேய பார்த்தேன்னு சொன்னா கூட நம்புவாங்க. சாமிய பார்த்தா நம்ப மாட்டாங்க.
ஆமாம், ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்.
<chuckles> ம்.
இன்றைக்கிற காலம் அப்படி இருக்குது, இன்றைக்கிற மக்கள் அப்படி இருக்கிறாங்க, இன்றைக்கி இருக்கிற bakthi அப்படி இருக்குது.
கண்டிப்பா.
அப்போ என்ன கேட்டாக்கா நான் உணர்ந்ததை நான் தான் வச்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கி என்னோட நிலமை இருக்குது. கரெக்டாக? ஸோ ஆனால் என்னன்னு கேட்டாக்கா நான் வந்து சித்தரை வந்து நான் குறை சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா.
சித்தர்கள் பேர்லேயும் ஆன்மீக பேர்லேயும் காளி பேர்லேயும் sivan பேர்லேயும் முருகன் பேர்லேயும் வராகி பேர்லேயுமே bakthi வளர்க்குன்ற பேரில் நம்ம சீரழிக்கிறோம். அது கொஞ்சம் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லது கிடையாது. ஒரு பொது பொது நலமான ஆட்களாக வந்து பொது நலமான மனுஷனாக வந்து நான் இதை உண்மையாக சொல்கிறேன்னாக்கா நம்ம வந்து வழிகாட்டுன்ற பேரில் நம்ம மக்களை இன்னும் தொந்தரவு கொடுக்குறோம். இன்னும் அவளை வந்து ப்ரெஷர் ஆக்கி அவளை மன ரீதியாக அவங்க வந்து தொந்தரவு பண்ணியிருந்தாங்கிற தவிர, ஏன்னா எதை எதை நம்ம மறுபடியும் சொல்கிறதான், ஒரு பேட்டின்னு எடுத்தாக்கா இந்த கோயிலுக்கு போனால் திருவண்ணாமலை கிரிவலம் போனாக்கா ஒரு கும்பல் ஃபுல்லாக போயிட்டாங்க.
கண்டிப்பா.
போய் த திருச்செந்தூர் போன்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. திருச்செந்தூர்ல என்ன நடக்குதுனாக்கா இந்த பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் ஃபுல்லாக போயிட்டாங்க. விளக்கே தேடலைன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பள்ளம் நோண்டி மணலில் உள்ளே விளக்கேற்றிட்டு மண்ணை மூட்டு வராங்க.
ம்.
இது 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 யார் காரணம்னு சொல்லி பார்க்கலாம்.
<chuckles>
இந்த என்ன மாதிரி ஜோசிக்கார கூட இருக்கட்டும் வச்சிங்களேன், நீங்கள் திருச்செந்தூர் கண்டிப்பாக போயே ஆகணும், மூணு நாள் தங்கியே ஆகணும், அந்த கடற்கரையிலே தூங்கி ஆகணும்னு சொல்கிறாங்களே. நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டல, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலுக்கு கெடுறதுக்கு உபத்திரம் பண்ணுறீங்க. ஸோ நான் அதனால தான் மறுபடியும் சொல்கிறது தான், நம்ம என்ன சொல்கிறோம் என்ன பேசுகிறோம், நம்ம பேசுகிறதும் சொல்கிறதும் இந்த சமுதாயத்துக்கும் இந்த இடத்துக்கும் செட் ஆகுமா நம்மளை யோசிக்கிறேன் நான். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் உழையிட்டு போயிடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அமானுஷன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அமானுஷம்னா எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா.
திருவண்ணாமலை இன்னும் அமானுஷங்குது, கிரிவலத்தில் இன்னும் பா இன்னும் நம் உங்களை மாதிரி பெண்கள் பார்க்குறாங்க, என்ன மாதிரி பையன் பார்க்குறான், ப காட்சி கொடுத்துட்டு போகிறாங்க, அப்படியே அப்பா சாமின்னு கும்பிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா. சித்தர்கள் இருக்காங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை வருஷம் போகிற எனக்கு அப்படிலாம் இல்லை, போனால் மனைவி போய் இன்னும் நடக்கவே இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அம்மா பேர் வந்துட்டேன், தொப்பி அம்மா.
ம்.
தொப்பி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் வணங்கக்கூடியவங்க. அவங்களுடைய எச்ச டம்ளர் குடிக்கிறாங்க, டீ டம்ளர் குடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட ஏதோ அம்மானிஷமாக இருப்பாங்க. ஒரு தர ஒரு தரப்பு என்னடான்னா காளியோட அம்சம் அந்த அம்மான்றாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையோடைய பிரபஞ்சமான சக்தி இவங்க தான் சொல்கிறாங்க. அவங்களுடைய எச்ச டம்ளருக்கும் சாப்பாட்டுக்கும் ஒரு கும்பல் சுற்றிட்டு கிடக்குது. ஒரு அந்த அம்மா கொடுத்தா நல்லாயிருக்கும், ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. இன்னும் நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். அது கையெழுத்து பின்னாடியே வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மனநிலையே பாதிப்புறாங்க அப்படின்றவங்க இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கிட்ட பவர் கேட்டாக்கா இருக்குது, சரிங்களா. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பார்க்காத ஆள் பார்த்தீங்கன்னாக்கா யாரோ மாதிரி இருப்பார். ஆனால் அவர்கிட்ட ஒரு பிரபஞ்சம் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அம்மானிஷம் தேடாதீங்க, கண் எதிர்க்க நிற்கிறாங்கன்னு சொல்கிறேன். கண் எதிர்க்க சித்தர் நடமாடுறாங்க, அவங்க உயிரோடு இருக்கும்போது நம்ம போய் டச் பண்ண முடியல. காஞ்சி மகாபெரியவரை பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கெலாம் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் நான் ஆசைப்பட்றேன்.
ம்.
ஏன்னா எளிமையிலேயே அவ்வளோ எளிமை, கண் கூட நடமாடுகிற இதே காஞ்சிபுரத்தில் எவ்வளோ பேர் பா எவ்வளோ பேர் பார்த்துக்கிறாங்க.
ஆ கண்டிப்பா.
நம்மளுக்கு தான் அன்றைக்கி வாய்ப்பு இருந்து கூட யாரோ சாமியாரா சித்தரா அப்படின்ற மனசு இருந்திருப்பா இருக்க மாட்டோமா. இதே கணக்கம்பட்டி ஐயா பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவரை விமர்சனம் பண்ணாதவங்களும் கல்லில் அடிக்காதவங்களும் திட்டாதவங்களும் ஆள் கிடையாது. நீங்கள் அவர் இல்லாதப்ப மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிற ஆட்கள் இருக்கிறாங்க, சரிங்களா. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய கனெக்ட் ஆகுங்க. நான் மறுபடியும் சொல்கிறது தான், சித்தர்களை அமானுஷ்யம் தேடாதீங்க, நீங்கள் சித்தரோட கனெக்ட் ஆகுங்க, தெய்வத்தோட கனெக்ட் ஆகுங்க.
கனெக்டாங்க.
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமானுஷ்யம் வந்துடும். அந்த அமானுஷ்யத்தை அட்லீஸ்ட் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்குள்ளே வச்சா தான் இன்னும் அடுத்த காட்சிகள் கிடைக்கும்.
கண்டிப்பா.
புரியுதா? நீங்கள் அதை கனெக்ட் ஆனால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த காட்சிகள் கிடைக்கும். நீங்கள் அதை பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தெய்வம் கிட்ட வராது.
கண்டிப்பா.
ஸோ இது ஒரு சூட்சமாக இருக்குது. அது நீ அது வந்து நான் நிறைய சொல்லணும். ஏன்னா இது பேட்டிக்காகவும் நான் ப்ராப்ளமாக அதுக்காக நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன் எனக்கு அப்படியே பிரம்மாண்டமாக விண்ணுக்கும் மின்னுக்கும் நின்னுது அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ எனக்கு நிறைய அனுபவம் உண்டு.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்கிறேன்னாக்கா என்ன மாதிரி ஃபீல் பண்ணுங்கனாக்கா நீங்கள் வந்து நிறைய இறங்கி வாங்க, நிறைய கனெக்ட் ஆகுங்கன்னு சொல்லுறேன்.
அத ஃபீல் பண்ணும்போது தான் கண்டிப்பா அது தெரியும். சரி.
பிரபஞ்சத்துக்கும் தெய்வத்துக்கும் சித்தரோட நீங்கள் கனெக்ட் ஆனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைச்சிரும்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். நன்றி.
ரொம்ப நன்றி மேடம், thank you.